நாங்க என்ன வேலை செய்யறோம்?
என்ன வேலை?
இப்படி பொட்டு பின்னல் அவுக்க வைக்கிறோம். அது மட்டும் இல்ல, வேற என்ன வேலை செய்யறோம்?
ஆ ஆ உன்னை என்ன வேலை செய்வீங்க?
அரே நம்மளது பொச்சை குத்துது, பொச்சை குத்துது சாமி.
பச்சை குத்துவியா?
அரே பொச்சை குத்துது, நல்லா குத்துது, படுக்க வச்சு குத்துது, நிக்க வச்சு குத்துது, அரே குந்தா வச்சு குத்துது சாமி.
ஒரே ஒரு ஆளு பச்சை குத்துறது ரொம்ப நாள் ஆசையாக்குறான்.
அரே நம்ம நல்லா பார்த்து குத்துது, பொச்சு குத்துது, அக்கடா சாமி குத்துது.
பச்சை குத்துவியா? பச்சை குத்துறதுக்கு ஒரு ஆளு கூட்டாரு.
அரே வாங்க சாமி, பொச்சு குத்தி அடுத்த ஊருக்கு போகணும்.
இங்க பாரு, இந்த ஆளுக்கு தான் பொச்சை குத்தணும்.
சரி சாமி.
பொச்சை குத்தி நாளையிலிருந்து ஒரே கூத்து கூட தவறாது வரணும்.
அரே சரி சாமி. ஆ அரே அதான் சாமி, சரி சாமி.
ஏய் பச்சை குத்திக்கிறியா? ஏய் பச்சை குத்திக்கிறியா?
அரே அரே பச்சை குத்துனா கூதி கொடுக்கணும்.
எனக்கு வேணா நீயே குத்துவ மாதிரி.
உனக்கு எவ்வளவு கூலி வேணும்?
ஏய்
கூலி கூலி கூலி
அரே நம்மளுக்கு பொச்சு குத்துனா கூலி கொடுக்கணும் சாமி.
கூலி கேக்குது.
அடா எவ்வளவு கூலி வேணுமா நான் கொடுக்கறேன்.
அரே படுக்க வச்சு குத்துனா பத்து ரூபா, நிக்க வச்சு குத்துனா எட்டு ரூபா, அரே குந்தா வச்சு குத்துனா கூதி ரூபா.
பத்து ரூபா, எட்டு ரூபா. இந்த கூதி ரூபாய் நான் கொடுத்துறேன். கொஞ்சம் வச்சா குத்தாயா? ஏன்னு கேளு.
ஆஹா
ஆளு கொஞ்சம் நேத்த பாட்ட சாட்டமா இருக்கிறாரு. இவரை படுக்க வச்சா குத்து.
சாமி, சாமி நல்லா குத்துது சாமி, சாமி நல்லா குத்துது சாமி. அரே குத்துது சாமி.
அப்படியா குத்துறியா?
அரே பாய் எடுத்து போடு ஓக்கணும்.
ஓய் பையன் போடு ஓகணுமா?
ஆ போடு. போடு குத்துனே குத்துனே நானே, கூதி குத்துனே நானே. நான் அங்கே குத்துனேன் கேட்டுக்கோ, இங்கே குத்துனேன் கேட்டுக்கோ. நான் திருவண்ணாமலை தமிழுக்கு நான் திருப்பி குத்துனேன் கேட்டுக்கோ. நல்லா பாத்து சாமி, நல்லா பாத்துக்கோ சாமி. நான் திருவண்ணாமலை தமிழுக்கு நான் திருப்பி குத்துனேன் கேட்டுக்கோ. நல்லா பாத்துக்கோ சாமி. நான் புடிச்சுக்கிறேன் காலுக்கு மொத்தமா குத்துனேன் கேட்டுக்கோ. போடு போடு தா, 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 தா.
ஏய் டேய், என்னடா இது? வாய் பேசுறா, என்னடா இது? ஏய்
எப்படா வாய் பேச என்றா என்றா
ஏய், எடுத்து கீழே போறா. ஐயோ, கீழே போட்டு எழுதாத.
என்றா தன்னைக்கு டேய் ஏன்னா மூன்று ரூபா பிளேடு கூடவா பஞ்சமாக்கம். இந்த குரத்தைக்கு மூன்று ரூபா பிளேடு கூடவா பஞ்சமாக்கம். அப்படியே இருட்டு விடாட்டம் வவ்வுன்னு பிடிங்கி போச்சுடா.
அரே சாமி, அரே நம்ம பச்சை குத்துது சாமி.
கருமா அதரமெல்லாம்
அரே கோழிக்கோடு சாமி போகணும் சாமி, கோழிக்கோடு சாமி.
புளி வேணா கூதி வேணா, அதை எடுத்து போயா சாமி. மூன்று
அரே நம்ம அரே நம்மளது பச்சை குத்துற வேலை சாமி.
பச்சை குத்துற வேலை.
ம்
இந்த வேலையை விட்டு அடுத்த வேலை.
சாமி, அரே சாமி, பச்சை குத்துது நிக்க வச்சு குத்துதுன்னா முருகர் போல, படுக்க வச்சு குத்துதுன்னா அந்த பரந்தாமன் கண்ணன் போல, குந்தா வச்சு குத்துதுன்னா சிவபெருமான் திருவண்ணாமலை சிவன் இருக்கார் பாத்தியா, அவர் உருவத்தை குந்த வச்சு குத்துறது.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ம் பாரு, நீ படுக்க வச்சு குத்துனதுக்கு இருபது ரூபா பிடிச்சிக்கா.
ஆ நல்லா கூழ் கொடுத்துருக்குற.
நல்லா குதி கொடுத்துருக்கேன் நீ கொடுத்தான்.
ஆ சரி சாமி. அரே சாமி, அரே இது மட்டும் இல்ல சாமி, அரே நூல்குரு விக்குது, சந்தனம் விக்குது, பொட்டு பின்னை விக்குது, பச்சை குத்துது, அரே ஊரை ஒத்து உப்பு மிளகா வாங்குது.
ஆ ஆ ஆ ஓ, ஊரை போய் உப்பு மிளகாய் வாங்குற.
அரே குறி சொல்லுது சாமி, குறி சொல்லுது.
நீ குறி சொல்லுவ சொல்லுவ சொல்லுவன்னு சொல்லுவன்னு சொல்றியே, ஏன் கைய பார்த்து குறி சொல்லு.
ஆ சாமி, நம்மளுக்கே குறி சொல்லுதுன்னா நேரம் கடந்து விட்டது.
ம் ம் இல்ல இல்ல, அவங்க பேச்ச கேட்காத.
ஆ
எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, நான் யாரு மேல ஆசை வச்சிருக்கிறேன், என் கையை பார்த்து குறி சொல்லு.
ஆ சாமி, நான் சொல்றதை கேளு சாமி.
ம் ம்
அரே குறி நாளைக்கே சொல்லிக்கலாம். நம்மளுக்கிட்ட நீ யாரு மேல ஆசை வச்சாலும் சரி சாமி, அவங்களே கவர் பண்ற அளவுக்கு நம்ம கிட்ட மருந்து விற்குது, மருந்து விற்குது.
நீ சொல்லு. ஆ மருந்து இருக்குதா?
ஆ சாமி, மருந்து விக்குது சாமி.
எங்க மாமியால கவர் பண்ற மாதிரி ஒரு மருந்து.
அரே மருந்து குத்து மருந்து விற்குதுன்னா சாமி, அரே நம்ம கிட்ட நல்லா நல்லா மருந்து வேலை செய்யும்.
ஆ ஆ ஐயோ, ஆ
ஆ நான் சொல்றதே கேளு சாமி. இந்த மருந்து செய்யணும்னா அரே சாமி அனத்தா குஞ்சு வேணும் சாமி.
அனத்தான் குஞ்சு வேணுமா?
ஆ அனத்தா குஞ்சு சாமி, அனத்தா குஞ்சு.
எங்க ஐயா போறது அனத்தான் குஞ்சு? ஆ சரி, அதுவும் கொடுக்குறான்.
அரே அனத்தா குஞ்சு வேணும். அரே ஆனா புடுக்க வேணும் சாமி, ஆனா புடுக்கு.
சரி, அட அட புடுக்கு கொடுக்குறான், அனத்தான் குஞ்சு கொடுக்குறான்.
ஆ அரே முத்தானே கிழமை வெட்டா வேணும் சாமி.
ஆ முத்தனை கிழவன் வெட்ட வேணும், அதையும் கொடுக்குறான்.
ஆ அரே எத்தனை கொண்டு வந்து சாமி, அரே வரல நெக்கே நெக்கே நெக்கேன்னு போட்டு இடிக்கணும் சாமி.
ஆ ஆ ஆ
அப்புறம் நெக்கா நெக்கா இடிச்சு காலையில அவ்வளோ நெக்கணும், மத்தியானம் இவ்வளோ நெக்கணும், காலையில அவ்வளோ நெக்கணும், சாயந்தரம் இவ்வளோ நெக்கணும், மத்தியானம் எட்டே நெக்கணும் சாமி.
இப்படியே எத்தனை நாளைக்கு நக்கணும்?
அரே ஏழு நாளைக்கு விடாத நக்கினே இருக்கணும்.
இப்படியே ஏழு நாளைக்கு நக்கிட்டு இருந்தா என் நாக்கு என்ன கதியா வருது, என் வாய் என்ன கதியா வருது?
அரே மொருந்து, அரே மொருந்த நக்கணும் சாமி, மொருந்த நக்கணும்.
ஆ பொறுமையா நக்கணுங்க சொல்றியா?
ஆ இல்ல சாமி, மொருந்து நக்க சொல்லுது, மொருந்து.
சரி சரி ஆயா, இந்த அக்கறை வேலையை மட்டும் விட்டுறாயா.
ஆ ஆ சரி போட்டு சாமி, இதெல்லாம் எங்களுடைய வேலை.
ஆ சரி.
எங்க கணவர் எங்க போயிருக்கிறார்?
ஆ
அரே கணக்கா செட்டு கைப்புள் அடிக்கிறார்.
ஓ, உன்னுடைய கிணவரை.
நாங்க ஊரா பாக்குறோம்.
ஆ
எங்க கணவர் கானகத்திலே ரைபிள் ரைபிள் அரே சாமி தூக்கி அடிக்கிறார், தோல் குண்டு புழுக்கு.
ஓ, காட்டுக்கு சென்று கைப்புழு அடிக்கிறார். உன்னுடைய
ரைபிள் சாமி. அரே அரே அசசமா அசசா அசா ஓசசமாவா ரைபிள் சாமி, ரைபிள்
கஜ பஜ கஜ பஜா பார்க்க பார்க்க எனக்கு வெறிச்சிருந்தது. பேசாத கப்புன்னு எதையோ ஒன்று பண்ணி விட்டுரும்.
ரைபிள் சாமி.
ஆ சரி.
ஆ சரி சாமி, இதெல்லாம் போகட்டும். இது விட்டாலும் நாங்க மலைநாட்டை குரத்தைகள் எங்களுடைய விவரங்களை ஒவ்வொன்றா கேட்டுக்கொண்டிருந்தா, அரே நாங்க மலையில என்ன பண்றோம் சாமி?
ஆ ஆ என்ன வேலை செய்றீங்க?
இது அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோ சாமி, உங்களை கண்காணிக்கிறதுக்காக.
சரி சாமி. ஆ என்ன வேலை செய்வீங்க?
அரே சாமி, நாங்க மலைநாட்டு குரத்தைகள்லாம் அங்கே குடிசா போட்டுக்கிறோம் சாமி.
ஆ ஆ ஆ
அரே ஒரு ஒருக்கா குடிசா போட்டு ஒரு ஒருக்கா குடிசா போட்டு, அரே சாமி மண்டை உடஞ்சிரும், புண்டா உடஞ்சிரும்.
ஏய், எல்லாம் மண்ணை உடைக்கலாங்கிற.
அரே சாமியோ, அரே மலையில சாமி, அரே அக்காலத்தை குடிசா போட்டுக்குது, தங்கச்சி தான் குடிசா போடுது.
ஆ ஆ ஆ
அரே அக்காலத்தை குடிசை, தங்கச்சி தான் குடிசை, எனதே குடிசை, பூரா குடிசை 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 நிறைய குடிசை.
ஏய் ஏய், எத்தனை பேர்த்தா குடிக்கிறது தாயாளிங்களா? யாரும் கேட்க மாட்டேங்குது.
அரே குடிசா போட்டுக்கு சாமி.
இந்த மாதிரி ஊமையும் ஒத்த புண்டாட்டம்.
ஏய், ஏய், என்ன வேணும் சொல்லு.
ஏய், குடிச்சா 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 எத்தனை குடிச்ச?
வா, அங்க பாரு, வாத்தியார் கேக்குறாரு.
அக்காலத்தை குடிச்ச, தங்கச்சி குடிச்ச, இத்தனை பேர்த்து குடிச்ச.
ஆ ஆமா சாமி, அரே குடிசையா போட்டு நாங்க மலைநாட்டு குரத்துல இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ சரி,
ஆனால் இவ்வளவு நேரமே பேசிட்டு இருந்தேன், என்னை எல்லாத்தையும் பார்த்துட்டு நீ என்ன மலைநாட்டு குரத்திலே நம்பிட்டியா?
நீ மலைநாட்டு குரத்தினே தான் நம்புறான்.
அம்மா
உன்னுடைய இடுப்பழகம், உன்னுடைய கண்ணழகம், உன்னுடைய மார்பழகம் பழைய சிம்ரன் வந்த மாதிரியே இருந்தது.
சரி, நான் சொல்றதை கேளுமா.
ஆ ஆ ஆ
நான் மலைநாட்டு குரத்தி இல்லை. நான் எதுக்காக குறைத்திரப்படுத்திருக்கிறேன்? பத்தனி பகர் ரகுபதா பாஞ்சாலி என்று சொல்லக்கூடிய என்னுடைய பெயரோ பாஞ்சாலி.
ஆ
துரியனின் வஞ்சகத்தால் என் கணவமார் சூழ்ந்திருக்கிறார்கள்.
ஆ
என் கணவமாரை காப்பதற்காக நான் பாஞ்சாலி குறவேடம் தரித்து வந்திருக்கிறேன்.
ஆ.